ரொம்ப நாளாக கூடவே இருந்து பழகிட்டு இங்கே நம்பின ஒருத்தர் உங்களை ஏதாவது ஒரு சூழ்நிலைமையில் உங்களை காயப்படுத்திட்டோ, துரோகம் படுத்திட்டோ, இல்லை உங்கள் உழைப்பை உறிஞ்சிட்டோ, தலை தூக்க முடியாத அளவுக்கு ஒரு கஷ்டத்தை கொடுத்துட்டோ, அவங்க போனதுக்கப்புறம் நீங்கள் மெல்ல எழுந்து நடமாடி ஒரு நிலைக்கு வந்து சேர்ந்துடுறீங்க. அதுக்கப்புறம் அந்த நபரை மீண்டும் சந்திக்கும்போது என்னோட கஷ்டத்துக்கும் அவமானத்துக்கும் நீ தானடா காரணம்னு அவசரப்பட்டு கோபப்பட்டு அடிச்சிடாதீங்க. ஒரு நிமிஷம் அமைதியாக இருந்து, நல்ல வேளை இப்போவாச்சும் உன்னோட குணம் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டனே அப்படின்னு மனசுக்குள்ளாரே நினச்சிக்கோங்க. நினச்சிட்டு அமைதியாக அவனை பார்த்து ஒரு சின்னதாக ஒரு சிரிப்பு சிரிச்சுட்டு கடந்து போயிருங்க. நீங்கள் அடிச்சிருந்தா கூட அந்த வலி தெரியாதுங்க. நீங்கள் சிரிச்சுக்கிட்டே நகர்ந்தது அப்படி ஒரு வலி தரும். அந்த வலி இந்த ஜென்மத்துக்குமே ஆறாது. அப்படி ஒரு வலி.